இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
உலகமுள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
ஜிகிரி தோஸ்த் அரண் தயாரித்து இயக்கி ஹீரோ நடிக்கிறார். அவருடைய நண்பனாக ரியாஸ் கான் மகன் ஷாரிக் ஹாசன் நடிச்சிருக்கார். ஹீரோயினா அம்மு அபிராமி நடிச்சிருக்கார். அஸ்வின் விநாயகமூர்த்தி டைரக்ட் பண்ணியிருக்கார். இது மூன்று நண்பர்களை பற்றிய கதை. CS Karthikeyan டைரக்ஷனில் லியோ ஜேம்ஸ் மியூசிக் படம் சபாநாயகன். Ashok selvan, மேகா ஆகாஷ் ஹீரோ ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. இது ஒரு காமெடி படம். 15ஆம் தேதி வர வேண்டிய படம் சட்டத்தில் 22ஆம் தேதி வெளியாகுது. ரவி முருகையா டைரக்ஷனில் ஜோகன் மியூசிக்கில் வர படம் ஆயிரம் பொற்காசுகள். விதார்த் அருந்ததி நாயர் ஹீரோ ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு காமெடி கலந்த படம். சாஜன் மாதவ் டைரக்ஷன் வர படம் அரணம். பாடலாசிரியர் பிரியன் கதாநாயகன் நடிக்கிறார். வர்ஷா, லகுபரன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது ஒரு த்ரில்லர் படம், அதாவது பேய் படம்னு சொல்லலாம். KGF படத்துடைய இயக்குனர் பிரசாந்த் நீல் டைரக்ஷனில் வர படம் சலார். ரவி பஸ்ரூர் மியூசிக் பண்ணியிருக்கார். Prabhas, Shruti Haasan ஹீரோ ஹீரோயினாக பண்ணுறாங்க. ஜெகபதி பாபு இல்லைனா பண்ணியிருக்கார். மலையாள நடிகர் prithivirqj birabas நண்பனாக கதையின் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். இந்த படம் சலார் பாகம் 1 போர் நிறுத்தம் அப்படிங்கிற பேரில் வெளியாகுது. இரண்டாம் பாகம் வெளியாகும் என்று சொல்லியிருக்காங்க. தொடர் தோல்வி சந்தித்து வரும் பிரபாஸுக்கு இந்த படம் கண்டிப்பாக திருப்புமுனை அமையும் என்று எதிர்பார்க்கிறார். இந்தியாவிலும் எதிர்பார்ப்பு உண்டாக்கும் படம் இது. இந்த படங்கள் எல்லாமே 22/12/23 வெள்ளிக்கிழமை வெளியாகுது. டங்கி ராஜ்குமார் இரானி டைரக்ஷனில் பிரிதம் மியூசிக்கில் வர படம். இது ஹிந்தி படம், சில மொழிகள்லையும் வெளியாகுது. ஷாருக் கான், tapsi ஆகியோர் ஹீரோ என்ன பண்ணியிருக்காங்க. போமன் இரானி முக்கிய கதாபாத்திரம் பண்ணியிருக்கார். இந்த வருடம் பதான், ஜவான் படங்களை தொடர்ந்து ஷாருக் கான் நடிப்பு வெளியாகின்ற மூன்றாவது படம் இது. இந்த படம் வெற்றி பெற்று ஷாருக் கான் ஹாட்ரிக் அடிப்பாரா என்பதே பாலிவுட்டின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த படம் மட்டும் 21/12/23 வியாழக்கிழமை என்று வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளோதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.